நம்ம ஜாதகத்தை பார்த்ததுமே நீங்கள் குலதெய்வம் வணங்குறீங்களான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா குலதெய்வங்கள் தான் நம்மளுடைய மீடியேட்டர். இறைவன்கிட்ட நம்மளுடைய குறைகளை எடுத்து சொல்கிறது யாருன்னா குலதெய்வங்கள். அதனால தான் நாம் என்ன செய்யணும், குலதெய்வங்களை தேடி போய் வணங்கணும். இப்போ உங்களுக்கு குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை இவ்வளோ நீளம் கட் பண்ணி உங்கள் நிலவுல கட்டிட்டீங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டிலே இருக்கும். உங்களை எந்த ஒரு கஷ்டத்துலேயும் காக்கும். தவறாமல் நீங்கள் ஒரு வசம்பு துண்டை ஒரு மஞ்சள் நூலில் கட்டி வாசப்படி நிலவுல கட்டுங்க. குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே அமர்ந்திருக்கும். வசம்புக்கு அவ்வளோ இருக்குது. வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. வாழ்க வளம். இன்ஸ்பிரேஷனல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. Very good, very good. காலை வணக்கம். எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதீங்க. குலதெய்வத்தின் அருள் இருக்குன்னா காகத்துக்கு நீங்கள் சோறு வைங்க, அது உங்கள் வீட்டையே கொஞ்சம் நேரம் பார்க்கும். அப்படி பார்த்தாலே என்ன அர்த்தம்? குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். வணக்கம் வணக்கம் பாவனா, வாங்க வாங்க. குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன், எனது குறை தீர்க்கும் வடிவேலனே, குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். அழகான தென்பழனி மலை மீது விளையாடும் அலங்காரனே வெந்நீர் அபிஷேகனே, குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன். பழுத்த உன்னிலை கண்டு பரமருண் பணி கண்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்து பழம் நீ என்றார் பரிந்து கழல் காட்டி அன்னாளோ. ஆ கழல் காட்டி அந்நாளும் காண்பவர்க்கு எழில் காட்டி அருள் காட்டி நின்றார் நீ எந்தாய் கந்தா எனது குலதெய்வமே உன்னை கொண்டாடினே. இப்போ வணக்கம், வாங்க வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு எந்த சுவாமி, முருகரை ரொம்ப பிடிக்கா, ஐயப்பனை ரொம்ப பிடிக்குதா, சிவனை ரொம்ப பிடிக்குதா, அவங்களையே குலதெய்வமாக வச்சு கும்பிடலாம். அதனால் நிறைய பேர் கேட்குறாங்க. இல்லை அப்படி இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் யாராவது இளம் வயசில் துள்ள துடுக்கி இறந்துருந்தாங்கன்னா அவங்களையே நீங்கள் குலதெய்வமாக நினைக்கலாம். நிறைய வீடுகளில் அப்படி தான் குலதெய்வம் ஃபார்ம் ஆகிருக்கு. சின்ன குழந்தைகள் 3 வயசு 5, அக்காலத்தில் குழந்தைகள் டெத்து ரொம்ப உண்டு. இன்றைக்கும் அந்த குழந்தைகளுக்கு பாவாடை சட்டை எடுத்து தனியாக பெட்டியில் வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது துர்மரணம் அடைஞ்சிருந்தா, இளம் வயசில் இறந்துருந்தா அவங்களையெல்லாம் நினச்சி நீங்கள் கும்பிடலாம். அந்த ஒரு ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைகளில் அந்த இறந்தவங்களை நினச்சி படையல் போட்டு கும்பிட்டு காகத்துக்கு சோறு வச்சு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அது பனி போல் விலகும்.